கண்ணன் யார்? கிருஷ்ணன் யார்? இவர் இருவருக்கும்
வித்தியாசம் என்னன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
35 வருடங்களுக்கு முன்னால் பள்ளி பருவத்தில் எனது ஆசிரியர் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார். கிருஷ்ணனுக்கும் கண்ணனுக்கும் என்ன வித்தியாசம் என்று. அதற்கு நான் சொன்ன பதில், இரண்டிற்கும் வயதுதான் வித்தியாசம் என்றேன். கண்ணன் என்பது செல்ல பெயர், குழந்தை பருவம். கிருஷ்ணன் என்பது வளர்ந்த பிள்ளை. இரண்டிற்கும் வயதுதானே வித்தியாசம்.
சின்ன உதாரணம். ஒரு நாள் நான் முகம் முழுக்க சோப்பு தேய்த்து குளித்து கொண்டிருந்தேன். திடீரென்று பக்கத்தில் வைத்திருந்த தண்ணீர் சொம்பை காணவில்லை. கண்ணை திறக்க முடியாமல் இரண்டு கையாலும் என்னை சுற்றி சுற்றி சொம்பை தேடினேன். அப்போது எனது குழந்தை சிரிக்கும் சப்தம் கேட்டது. எனக்கு புரிந்துவிட்டது, சொம்பை அவள்தான் வைத்திருக்கிறாள் என்று. எனக்கு கண் எரிகிறது என்று அவளுக்கு தெரியவில்லை. நான் சொம்பை தேடுவதில் அவளுக்கு ஒரு ஆனந்தம். இதுதான் குழந்தைகளின் குறும்பு என்பது. தற்போது எனது கண்ணில் தூசி விழுந்தாலும் அவள் கண்ணில் நீர் வடிகிறது. இரண்டிற்கும் வித்தியாசம் வயது மட்டுமே. மகாபாரதத்தில் கண்ணன் சிறு குழந்தையாக இருக்கும்போது கோபியர்களின் ஆடைகளை மறைத்து வைத்துவிட்டு அவர்கள் தேடுவதைக் கண்டு ஆனந்தப்பட்டான். அதே கண்ணன் கிருஷ்ணனாக மாறும்போது மேலாடையின்றி ஒரு பெண் தவிக்கும்போது மேலாடையை அவளுக்கு கொடுத்து அவள் மானத்தை காத்து நின்றான். இரண்டிற்கும் வித்தியாசம் வயது மட்டுமே. கண்ணன் சிறு பிள்ளையாக இருக்கும்போது நண்பர்களுடன் பக்கத்து வீட்டில் வெண்ணெயை திருடி தின்றான். தாய் கேட்கும்போது நான் திருடவே இல்லை என பொய்யும் சொன்னான். அதே கண்ணன் கிருஷ்ணனாக மாறும்போது திருடுவது கூடாது, பொய் சொல்லவே கூடாது என கீதை உபதேசம் செய்தார். இரண்டிற்கும் வித்தியாசம் வயது மட்டுமே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி, வணக்கம்.